கிறிஸ்துவ மதத்துக்கு பைபிள் புனித நூல் ஆகுது, முஸ்லீமுக்கு குரான் புனித நூல் ஆகுது. இந்துக்கள் மட்டும் ஏன் புனித நூல் தனியாக ஒன்று இதுவே சொல்லவே இல்லை யாரும். எல்லா நூலுமே நம்ம எடுத்துக்கிறோம். ஸ்பெசிஃபிக்காக நம்ம புனித நூல் ஏதாவது இருக்குதா?
நம்ம மதம் ஒரு புத்தகத்துக்கு அடிப்படை வைச்ச மதம் இல்ல. ராமகிருஷ்ணர் சுவாமி விவேகானந்தருடைய குரு, அவர் ஒரு புத்தகம் படிக்கல, ஆனா அவர் கடவுளை கண்டுகிறாரு. நம்ம நாட்டுல புத்தகம் முக்கியம் இல்ல, நம்ம நாட்டுல அனுபவிக்கணும், நம்ம வாழ்க்கையில இருக்கணும், நம்ம வாழணும், அந்த கருத்து வைத்து வாழணும். நான் ஜீசஸ் கிரைஸ்ட் மேலே நம்பிக்கை வைச்சா நான் கிறிஸ்டியன் சொல்லல, நான் கண்ணன் மேலே நம்பிக்கை இருக்கு, அதுக்காக மட்டும் நான் ஹிந்துனி ஆக முடியாது. என் வாழ்க்கையிலே கண்ணன் சொன்ன கருத்து இருக்கணும். ஆன்மீக சுவாதந்திரம் இந்து மதத்திலே மட்டும்தான் இருக்கிறது, பாக்கி எந்த மதத்திலே இல்ல. நான் அந்த கடவுளை அம்மா நீ நேசிக்கலாம், அப்பா நீ நேசிக்கலாம், நண்பர் நீ நேசிக்கலாம், என்னுடைய பையன் நீ நேசிக்கலாம். கடவுளை நான் என்ன உருவத்திலே நேசிச்சு நான் எப்படி கடவுள் அடைவேன்? இந்து மதத்திலே தான் அந்த ஆன்மீக சுவாதந்திரம் இருக்கிறது.
இஸ்லாமியர் மதத்துக்கு ஒரு கடவுள், புத்த மதத்திற்கு ஒரு கடவுள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்து மதத்தில் பல வகையான பிள்ளையார், முருகர், நரசிம்மன், வெங்கடாச்சலபதி, அம்பாள் எடுத்துனீங்கன்னா நிறைய வகைகள்.
கடவுள் ஒண்ணு இருந்தா எல்லாரும் ஒண்ணு ஆக மாட்டாங்க. நம்ம இந்த உலகம் பார்த்தாச்சுன்னா இது வேறு வேறு இருக்கிறது. சுவாமி விவேகானந்தர் சொன்னபடி variety is the plan of nature. கண்ணுடைய கம்ப்யூட்டர் பிக்சர் எடுத்தாலும் ஒண்ணு போல இல்ல, தம் எக்ஸ்பிரஷன் ஒண்ணு போல இல்ல. அத நான் சொல்வேன், கண்ணன் தான் பெரியவன், எல்லா கண்ணத்தில இருந்துதான் வந்திருக்கு. இவங்க சொல்லுவாங்க சிவன் தான் மகாதேவன், சிவத்தில இருந்துதான் எல்லாம் வந்திருக்கு. ரெண்டு பேர் அப்படி பேசலாம். ஏன்னா எனக்கு கண்ணன் இஷ்ட தெய்வத்தை, இவங்களுக்கு சிவன் இஷ்ட தெய்வத்தை. கடவுள் ஒண்ணுதான், எல்லா இடத்தில கடவுள் தான். சுவாமி விவேகானந்தருக்கு ஒரு தடம் ஒரு கேள்வி கேட்டாரு, நீங்க இதெல்லாம் சொல்றீங்க அது சரிதான், ஆனா காளி உடைய உருவம் என்ன, அப்புறம் லக்ஷ்மி உடைய உருவம் என்ன, அப்புறம் கண்ணன் என்ன, சிவன் என்ன, இதுல ஒரே உண்ணுமே சிமிலாரிட்டி இல்ல, எல்லாம் ஒண்ணுதான் எப்படி இருக்க முடியும்? அப்போ சுவாமி விவேகானந்தர் அவங்களுக்கு ஒரு உதாரணம் சொன்னாங்க. காலையில சூரியன் உதயம் ஆகும் போது ஒரு போட்டோ எடுத்துருங்க, கொஞ்சம் கழிச்சு இன்னொரு போட்டோ எடுத்துருங்க, கிரகணம் இருக்கும் போது திருப்பி போட்டோ எடுத்துருங்க, சந்திரன் மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு ஸ்பேஸ் கிராப்ட்ல உட்கார்ந்து நேரா படம் எடுத்துருங்க, அதுல எல்லா எக்ஸ்ப்ளோஷன்ஸ் வரும். இப்போ இத எல்லா போட்டோ எடுத்துட்டு யாருக்கிட்ட கேளுங்க, இதுல எந்த போட்டோ சூரியனுடைய உண்மையான போட்டோ, எந்த போட்டோ உண்மையான போட்டோ? எல்லாம் தான் சூரியனுடைய போட்டோ. இதெல்லாம் உண்மையான கடவுளுடைய உருவங்கள். இதை யாரும் கற்பனை பண்ணி லக்ஷ்மி இப்படி இருப்பாரு, காளி இப்படி இருக்கிறாரு அப்படி சொல்றதே இல்லை. நம்ம நாட்டில இந்த ஆன்மீக சுவாதந்திரம் இருக்கிறதுனால தான் இந்தியா நாடு இன்னைக்கு கூட ஆன்மீக நாடுன்னு முழு உலகத்திலே தெரியுது.
இஸ்லாமியர் மதத்துக்கு ஒரு கடவுள், புத்த மதத்திற்கு ஒரு கடவுள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்து மதத்தில் பல வகையான பிள்ளையார், முருகர், நரசிம்மன், வெங்கடாச்சலபதி, அம்பாள் எடுத்துட்டீங்கன்னா நிறைய வகைகள்.
பொதுவாக நம்ம ஹிந்துகளுக்கு அப்படி சொல்லப்படுகிறார்கள், உங்ககிட்ட நிறைய கடவுள்கள் இருக்கிறது, எங்ககிட்ட ஒன்றே இருக்கு, அதுக்காக தான் நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கிறோம். ஆனால் உண்மையான பார்த்தா நம்ம வரலாற்றை பார்த்தா அப்படி இல்லை. எல்லா கிறிஸ்டியன் நாட்டிலையும் அவங்க அவங்கள நிறைய சண்டை போர் நடந்துட்டு இருக்கும், நடந்திருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு கூட முஸ்லீம் நாட்டில் அது நடந்துட்டு இருக்கு. கடவுள் ஒன்று இருந்தா எல்லாரும் ஒன்று ஆக மாட்டாங்க. நம்ம இந்த உலகம் பார்த்தாச்சுன்னா இது வேறு வேறு இருக்கிறது. சுவாமி விவேகானந்தர் சொன்னபடி variety is the plan of nature. அப்படின்னா டைவர்சிட்டி இருந்தால் தான் இந்த இயற்கை வர முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, நிறைய புளி மரம் இருக்கு இல்லையா? புளி மரத்தில் எத்தனை இலை இருக்கு, ஆனா எந்த ரெண்டு இலை எக்ஸாக்ட்லி ஒன்று போல இருக்காது. இது பாட்டனிஸ்டுக்கு தெரியும். எல்லாம் வேறு வேறு. நம்ம இவ்வளவு மக்கள் இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கோம். உலகத்தில் நம்ம 6 பில்லியனுக்கு மேலே மக்கள் இருக்கிறோம். அப்படின்னா 600 கோடிக்கு மேலே. ஆனாலும் எந்த ரெண்டு மக்களுடைய கண்ணுடைய நம்ம இந்த கம்ப்யூட்டர் பிக்சர் எடுத்தாலும் ஒன்று போல இல்லை, தம் எக்ஸ்பிரஷன் ஒன்று போல இல்லை. So diversity is the plan of nature. ஆனால் அந்த டைவர்சிட்டிக்கு பின்னே என்ன, அந்த டைவர்சிட்டிக்கு சேர்ந்த கொண்டு வைக்கிறது அதுவும் புரிஞ்சிருக்கணும். அப்போதான் டைவர்சிட்டி நமக்கு நேசிக்க முடியும். அதான் அப்புறம்தான் டைவர்சிட்டி நமக்கு ரசிக்க கூட முடியும். உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அம்மாவுடைய வயிற்றுல குழந்தை வளரும் போது அது ஒரு செல் இருக்கும், அந்த செல் அப்புறம் மல்டிப்ளை ஆகும். மல்டிப்ளை ஆகும் போது அது ஒன்று போல் மல்டிப்ளை ஆயாச்சுன்னா என்ன ஆகும்? அது குழந்தை உருவம் இருக்காது, அதை ஒரு சும்மா ஒரு ஃப்ளெஷ், அது அப்புறம் அபார்ஷன் பண்ணி தூரம் போடணும். ஆனால் அது மல்டிப்ளை ஆகும் போது என்ன ஆகும்? அதில் kidney cell, brain cell, bone cell, blood cell எல்லாம் தனித்தனியாக உருவாக்கிறோம். அப்படின்னா ஒன்று நிறைய உருவம் எடுக்கும். ஒன்னுல இருந்து வேறு வேறு செல்ஸ் வரும். இப்போ நல்ல குழந்தையுடைய நல்ல ஒரு உடல் உருவாக்கி இருக்கு. ஆனா அதுல பிராணம் இல்லை, உயிர் இல்லைனாலும் அது என்ன ஆகும்? ஒரு செத்த குழந்தை இருக்கும், அதை திருப்பி இதை பண்ண வேண்டியதா. அதுக்காக இந்த முழு உடலுக்கு சேர்ந்த கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி இருக்கு, பிராண சக்தி. அந்த பிராண சக்தி இருந்தாதான் இந்த டைவர்சிட்டிக்கும் ஒரு உயிர் இருக்கு, இந்த டைவர்சிட்டி வளர முடியும், அந்த சின்ன குழந்தை நல்ல பெரிய ஆக முடியும். இப்போ நம்ம இன்னைக்கு எல்லாரும் இங்கே வந்திருக்கோம். நிறைய பேர் உங்களுக்கு ரொம்ப நல்ல நல்ல கருத்து சொல்லியிருக்காங்க. இங்கே இருந்து நம்ம வீட்டுக்கு போகும்போது நம்ம எல்லாரும் ஒண்ணு போல சொல்லுவோமா? ஓ, அந்த ப்ரோக்ராம்ல இது நல்லா இருந்து, அது நல்லா இருந்து, நம்முடைய மனப்பான்மை எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் கருத்து நம்ம எல்லாரும் கிட்ட இருந்து கேட்டு எல்லாரும் வேற வேற ரிப்போர்ட்டிங் அவங்க வீட்டில் பண்ணுவாங்க. ஓ, அந்த பாஸ்கர் சார் இப்படி சொன்னாங்க, இந்த மேடம் அப்படி சொன்னாங்க, அப்படி எல்லாம் வேற வேற சொல்லுவோம். ஸோ ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம அந்த வேற வேற சொல்லும் போது கடவுளை யார எல்லா இடத்திலே இருக்கிறாரே அவரை நான் எப்படி காண்கிறேன், அந்த உடைய ஆன்மீக சுவாதந்திரம் ஹிந்து மதத்திலே மட்டும்தான் இருக்கிறது, பாக்கி எந்த மதத்திலே இல்லை. நான் அந்த கடவுளை அம்மானி நேசிக்கலாம், அப்பானி நேசிக்கலாம், நண்பர்னு நேசிக்கலாம், என்னுடைய பையன்னு நேசிக்கலாம். எப்படி யசோதை எல்லாம் பண்ணிருந்தாங்க அப்படி கூட பண்ணலாம். சோ கடவுளை நான் என்ன உருவத்திலே நேசிச்சு நான் எப்படி கடவுள் அடைவேன், அது ஹிந்து மதத்திலே தான் அந்த ஆன்மீக சுவாதந்திரம் இருக்கிறது. இப்போ அது மட்டும் இல்லை, இந்த ஆன்மீக சுவாதந்திரம் இருக்கிறதுனால சப்போஸ் நான் கண்ணனை வணங்குறேன், இவங்க சிவனை வணங்குறாங்க. அத நான் சொல்வேன் கண்ணன் தான் பெரியவன், எல்லா கண்ணத்தில இருந்துதான் வந்திருக்கு. இவங்க சொல்லுவாங்க சிவன் தான் மகாதேவன், சிவத்தில இருந்துதான் எல்லாம் வந்திருக்கு. ரெண்டு பேர் அப்படி பேசலாம். ஏன்னா எனக்கு கண்ணன் இஷ்ட தெய்வத்தை, இவங்களுக்கு சிவன் இஷ்ட தெய்வத்தை. ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், எனக்கு என் வழி, இவங்களுக்கு இவங்க வழி. அப்புறம் நான் என் வழியில உண்மையான ஆன்மீகமா போனால் எனக்கு கடைசி என்ன தெரியும், நான் யாருக்கு கண்ணன் நேசிக்கிறேன் அவங்களுக்கு தான் இவங்க சிவன் நேசிக்கிறாங்க. இப்படி கடவுளை கண்டு பெரிய பெரிய பக்தர்கள் நம்ம நாட்டுல மட்டும்தான் பிறந்திருக்காங்க. அதுக்காக நமக்கு தெரியும் கடவுளுக்கு உருவம் நம்ம எந்த உருவத்திலே நம்ம இது செய்தாலும் கடவுள் ஒண்ணுதான், எல்லா இடத்திலே கடவுள் தான். இப்படி நம்ம இந்து மதத்திலே சொல்லுவோம். சுவாமி விவேகானந்தருக்கு ஒரு தடம் ஒரு கேள்வி கேட்டாரு, நீங்க இதெல்லாம் சொல்றீங்க அது சரிதான், ஆனா காளியுடைய உருவம் என்ன, அப்புறம் லக்ஷ்மி உடைய உருவம் என்ன, அப்புறம் கண்ணன் என்ன, சிவன் என்ன, இதுல ஒரே ஒண்ணுமே சிமிலாரிட்டி இல்லை. இது எல்லாம் ஒண்ணுதான் எப்படி இருக்க முடியும்? அப்போ சுவாமி விவேகானந்தர் அவங்களுக்கு ஒரு உதாரணம் சொன்னாங்க. சுவாமி விவேகானந்தர் சொன்னாங்க, காலையில சூரியன் உதயம் ஆகும் போது ஒரு போட்டோ எடுத்துருங்க, சரியா? அது ரெட் கலர்ல இருக்கும். கொஞ்சம் கழிச்சு இன்னொரு போட்டோ எடுத்துருங்க, அது ஆரஞ்சு கலர்ல இருக்கும். அப்புறம் எல்லோ கலர், அப்புறம் சில்வர் கலர், அப்புறம் இது என்ன சொல்லுவோம், கிரகணம் தானே சொல்லுவோம். கிரகணம் இருக்கும் போது திருப்பி போட்டோ எடுத்துருங்க, அது ஒரு ரிங் இருக்கும், இல்லைன்னா அது ஒரு சந்திரன் மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட்ல உட்கார்ந்து நேரா சூரியத்துக்கு பக்கத்துல, இப்போ கூட நம்ம ஆதித்ய அனுப்பியிருக்கோம், அந்த எவ்வளோ பக்கம் கொண்டு போக முடியும் கொண்டு போய் ஒரு படம் எடுத்துருங்க. அதுல எல்லா எக்ஸ்ப்ளோஷன்ஸ் வரும். இப்போ இதை எல்லா போட்டோ எடுத்துட்டு யாருக்கிட்ட கேளுங்க, இதுல எந்த போட்டோ சூரியனுடைய உண்மையான போட்டோ, எந்த போட்டோ உண்மையான போட்டோ? எல்லாதான் சூரியனுடைய போட்டோ. அந்த ரெட் கலர் இருக்கு, ஆரஞ்சு கலர் இருக்கு, எல்லோ கலர் இருக்கு, அதே மாதிரி அந்த இது இருக்கு. இதுதான் சூரியனுடைய உருவம். நமக்கு வேறு வேறு ஏன் தெரியுது? ஏன்னா டிஸ்டன்ஸ் வேறு, பார்க்கக்கூடிய டைம் வேறு, அதே மாதிரி ஆங்கிள் வேறு. அதே மாதிரி கடவுளுக்கு நான் என் பக்தி மனப்பான்மையுடன் நான் எப்படி பார்க்கிறேன், கடவுள் அந்த உருவத்திலே என் முன்னாலே வந்து இருப்பாரு. அதுதான் கடவுளுடைய கருணை. அந்த கருணை நம்ம புரிஞ்சிருக்கோம். இப்போ சின்ன குழந்தைக்கு அம்மா என்ன பண்ணுவாங்க, பால் கொடுப்பாங்க. அது இனி கொஞ்சம் வளர்ந்த குழந்தைக்கு கையில பால்ல அந்த கிளாஸ்ல பால் கொடுத்துருவாங்க. இனி கொஞ்சம் வளர்ந்த குழந்தைக்கு சோறு ஊட்டி தருவாங்க. இனி குழந்தைக்கு முன்னாலே சோறு வைப்பாங்க. இப்போ எல்லாம் 2-3 குழந்தை தான், முதல்ல எல்லாம் நிறைய குழந்தை இருப்பாங்க. அதான் எல்லாம் இந்த வயசு குழந்தை நம்ம பார்க்கலாம். அப்புறம் இனி கொஞ்சம் வளர்ந்த குழந்தைக்கு வாமா நம்ம சமையல் பண்ணணும், நீ அவளுக்கு உதவிக்கு கூப்பிடுவாங்க. இனி ஒரு பெரிய குழந்தைக்கு வயல்ல போய் அந்த என்ன அந்த நெல்லை இது பண்ணுறதுக்கு உதவி எடுப்பாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க, ஆனா அவங்களுக்கு தகுந்தபடி கொடுப்பாங்க. ஏன்? அது அந்த அம்மாவுடைய அன்பு, உண்மையான கடவுளுடைய அன்பு நம்ம தான் நம்ம மதத்திலே புரிஞ்சிருக்கோம். அதுக்காக தான் அந்த கடவுள் நம்ம முன்னாலே அந்த அந்த உருவம் எடுத்த வந்துடுவாரு, நமக்கு காட்சி தருவாரு. இதெல்லாம் உண்மையான கடவுளுடைய உருவங்கள். இதை யாரும் கற்பனை பண்ணி லக்ஷ்மி இப்படி இருப்பாரு, காளி இப்படி இருக்கிறாரு அப்படி சொல்றதே இல்லை. இந்த கருத்து நம்ம நாட்டுல நமக்கு யாரும் வந்த குழப்பதற்கு முன்னால எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு இருந்து நமக்கு அந்த பிரச்சனையே இல்லை. நான் ஒரு தடம் அருணாச்சல் பிரதேஷ், அருணாச்சல் பிரதேஷ்னா சைனா பார்டர். அந்த சைனா பார்டர்ல உங்களுக்கு தெரியும், அங்கே இருக்க மக்கள் பார்க்கறதுக்கும் சைனீஸ் மாதிரி இருக்காங்க. அந்த ஒரு உள்ளே ஒரு கிராமத்திலே போயிருந்தேன். அவங்க ஒரு பூஜை செய்துட்டு இருந்தாங்க. நான் அவங்களுக்கு கேள்வி கேட்டேன், என்ன பூஜை செய்துட்டு இருக்கீங்க? அவங்க சொன்னாங்க, கீனே நானே பூஜை செய்றோம். கீனே நானே, நமக்கு கடவுளுடைய பேர் கூட தெரியாது, என்ன என்ன பேர் இருக்கு, ஆனை தொன்னி, கீனே நானே, ஜீதானே, ரங் ஃப்ரா, சிங் பொங்கா, பத்தாவு, இந்த பேரெல்லாம் நம்ம இங்கே கேள்விப்பட்டதே இல்லை. நான் அங்கே போய் சுடலை மாடன், பத்ரகாளி அம்மன், இசக்கி அம்மன் இந்த பேர் சொன்னா அதை அவங்க கேட்டதே இல்லை. சரி, கண்ணன், சிவன், ராமர் இது பேர் கொஞ்சம் எல்லாருக்கும் தெரியும். ஆனா நிறைய ஒரு ஒரு கிராமத்துக்கு ஒரு ஒரு கிராம தெய்வத்தை. ஸோ நான் கேட்டேன், இந்த கீனே நானே யாரு, இந்த தேவி என்ன விசேஷம்? அவங்க ஒரு அழகான கருத்து சொன்னாங்க. இவ்வளவு உள்ளத்திலே ஒரு மலைக்குள்ளே இருக்கு, ஒரு சின்ன கிராமத்திலே இருக்கு, படிக்காத ஒரு ஆள் எனக்கு கொடுத்த பதிலு, யாரு நீங்க லக்ஷ்மின்னு வணங்குறீங்க, நாங்க கீனே நானேன்னு வணங்குறோம். பாருங்க, அவங்க அப்படி சொல்லில்ல, உங்க லக்ஷ்மி மாதிரி எங்க கீனை நானே அப்படியும் சொல்லில்ல. அப்படின்னா லக்ஷ்மி வேற, கீனை நானே வேற. அவங்க என்ன பதில் கொடுத்தாங்க? யாரை நீங்க லக்ஷ்மினி வணங்குறீங்க, நாங்க கீனை நானேனி வணங்குறோம். அந்த அம்மா ஒண்ணுதான், நம்ம எல்லாருமுடைய ஜெகஜனனி தான். அவர் என்ன உருவம் எடுத்து நம்ம முன்னாலே வருவா, நம்ம என்ன விரும்புகிறோம் அந்த உருவத்திலே நம்ம முன்னாலே வருவாரு. அதுக்காக நம்ம நாட்டிலே இந்த ஆன்மீக சுவாதந்திரம் இருக்கிறதுனால தான் இந்தியா நாடு இன்னைக்கு கூட ஆன்மீக நாடுன்னு முழு உலகத்திலே தெரியுது. நீங்க அந்த அமிர்தானந்தமயி மா இருக்க இல்லையா, அவங்க ஆசிரமத்துக்கு போய் பாருங்க, எவ்வளவு வெளிய நாட்டு மக்கள் வந்து சும்மா அம்மா கூட பஜனை பாடுறதுக்கு அங்கே வந்து தங்கிட்டு இருக்காங்க. நான் இப்படி நிறைய பேர் கன்னியாகுமரியிலே வருவாங்க. நான் அந்த ஒரு ஒரு சம்பவம் சொல்லியாச்சுன்னா எல்லா டைம் இதில் போகும். ஆனா அவங்க அந்த உண்மையான ஆன்மீகம், கடவுள் ஞானம் தேடி இன்னைக்கு கூட நம்ம நாட்டிலே வந்துட்டு இருக்காங்க.
நம்ம நாட்டில் மூணு மதம் இருக்குது. கிறிஸ்துவம், இஸ்லாம், இந்து மதம் இருக்குது. கிறிஸ்துவ மதத்துக்கு பைபிள் புனித நூலாக இருக்குது, முஸ்லீமுக்கு குரான் புனித நூலாக இருக்குது. இந்துக்கள் மட்டும் ஏன் புனித நூல் தனியாக ஒரு இதுவே சொல்லவே இல்லை யாரும் இது வரைக்கும். எல்லா நூலுமே நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் எது ஸ்பெசிஃபிக்காக நம்ம புனித நூல் ஏதாவது இருக்குதா?
நம்ம மதம் ஒரு புத்தகத்துக்கு அடிப்படை வைச்ச மதம் இல்லை. நம்ம மதம் அனுபவம் வைச்சு அடிப்படை வைச்ச மதம்.
சோ அனுபவம், சப்போஸ் ராமகிருஷ்ணர் சுவாமி விவேகானந்தருடைய குரு, அவர் ஒரு புத்தகம் படிக்கல, ஒரு புத்தகம் படிக்கல. அவருக்கு எழுதுறதுக்கு யாரோ சிக்னேச்சர் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்திருக்காரு, அவ்வளவு மட்டும்தான் தெரியும், ஒன்னும் தெரியாது. ஆனா அவர் கடவுளை கண்டுகிறாரு, அனுபவிச்சிருக்காரு. சோ அவர் அனுபவிச்சனால ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், கேசவ் சந்திர சேன், நரேந்திரநாத் தத் இவங்க மாதிரி நல்ல படிச்சவங்க, நிறைய புத்தகம் படிச்சவங்க கூட வந்து அவங்க காலடியில உட்கார்ந்து இருக்காங்க. சோ நம்ம நாட்டுல புத்தகம் முக்கியம் இல்லை, நம்ம நாட்டுல அனுபவிக்கணும், நம்ம வாழ்க்கையில இருக்கணும், நம்ம வாழணும், அந்த கருத்து வைத்து வாழணும். நான் ஜீசஸ் கிரைஸ்ட் மேலே நம்பிக்கை வைச்சா நான் கிறிஸ்டியன்னு சொல்லலாம். நான் கண்ணன் மேலே நம்பிக்கை இருக்கு, அதுக்காக மட்டும் நான் ஹிந்துனி ஆக முடியாது. என் வாழ்க்கையிலே கண்ணன் சொன்ன கருத்து இருக்கணும். சோ இப்படி ஒரு வாழ்க்கைக்கு திசை கொண்டு உயர்ந்த கொண்டு போகக்கூடிய மதம் இந்து மதம்.